இப்போ ஃபெரி இருக்கிற பிளேஸ்க்கு போகிறோம். சலாலாலேருந்து வந்திருப்பானோ, சேர் அடிச்சுட்டு வரோம். ஆ ஐயோ மீன் நாற்றம் நாறுது.
சரி, இப்போ கதை மட்டுமா?
க்ளோஸ் பண்ணுங்க.
கதை மட்டுமா?
ம்
ஓகே.
சாப்பிட்ட சாப்பிட்டதெல்லாம் வெளில வந்துடும் போல இருக்கு. பார்க்கறதுக்கு கடல்லாம் அழகாக தான் இருக்குது, ஆனால் ஸ்மெல்லு பேட் ஸ்மெல்லாக அடிக்குது.
கடலில் லாஸ்ட்டில் பாரு.
ஏய் இங்கே பாருங்களேன், இந்த பிளேஸ் பாருங்களேன், ஏதோ மூடி வச்சுருக்குறாங்க. என்ன இந்த ஃபெரியா நம்ம போகிறது?
ம் மேபி
இது பாருங்களேன், வரிசலாக உட்காந்துருக்காங்க. மெதுவாக போங்க, வரிசலாக உட்காந்துருக்காங்க பாருங்களேன். இந்த பேர்டெல்லாம் அழகாக வரிசலாக உட்காந்துருக்காங்க,
ஜாலியாக உட்காந்து நம்ம ஆளுங்க எப்படி உட்காந்துட்டு, நம்ம ஆளுங்க எப்படி ஜாலியாக உட்காந்துட்டு
ஜாலியாக உட்காந்துருக்காங்க. ஆ ஆமாம் ஆமாம், சன்பாத் எடுக்கிறாங்க.
இப்படி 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 காட்டு ஃபுல்லாக வியூ வியூவில்
இங்கே பாருங்க, வரிசலாக உட்காந்துருக்கு பாருங்க.
ஒருத்தர் ஒன்று பார்த்து மேலே ஒன்று உட்காந்துருக்கு.
ஆமாம், இந்த சைடு திரும்பாமல் எல்லாம் சூரியனை பார்த்து உட்காந்துருக்காங்க. ஓகே. ம் ஜவஹர் மஷீரா. ஓகே, இந்த ஃபெரியா ஆப்போசிட்டில் நல்லா சூரியன் சன்லைட்டா, அதனால் லைட்டிங் சரியாக வரல. ஜவஹர் மசிரா ஓகேங்களா. மேலே வந்து பேசஞ்சர் உட்காருது, கீழெல்லாம் வந்து காரை பார்க் பண்ணுறது. இதுதான் front side. This one front side I think. Which one front side?
அது இன்னும் இது அவுட்டு.
அப்படியா?
ஆமாம்
இந்த ஷிப்பு பாருங்களேன். இந்த ஷிப்பு உள்ள வந்து பார்த்தீங்கன்னா என்னதுப்பா, கார் காரை உள்ளே ஏற்றிட்டு, இந்த ஷிப்பு உள்ள காரை உள்ளே ஏற்றிட்டு அப்படி நம்ம கார்லேயே உட்காந்துருக்கணும். ஓகேங்களா? இதுக்கு வந்து காருக்கு மட்டும்தான் பைசா, ஆளுக்கு பைசா கிடையாது.
ஆமாம்,
காருக்கு எவ்வளோப்பா, எவ்வளோ கேட்குறாங்க இந்த ஷிப்பில் போகிறதுக்கு?
எப்படி எவ்வளோ தெரியல. அதுதான்
ஆமாம், நம்ம கார்லேயே உட்காந்துருக்கணும். அப்புறம் வெளியிலலாம் வரலான்னு நினைக்கிறேன்.
அப்படியே நின்று அங்கேயே நின்று பார்த்துக்கலாம். காரை விட்டு இறங்கி சைடில் நின்று பார்த்துக்க வேண்டியது அப்படியே.
ஆமாம், காரை விட்டு இறங்கி அப்படியே பார்த்துக்க வேண்டியதுதான்.
ஆ,
இதுக்கு வந்து டைமிங்லாம் கிடையாதுங்க. இந்த ஃபெரிக்கு வந்து டைமிங்லாம் கிடையாது. உங்களுக்கு வந்து பேசஞ்சர் ஃபுல்லாகிட்டா இந்த ஃபெரி கிளம்பிடும்.
பேசஞ்சர் ஃபுல்லானா போவாங்க.
இது வந்து ஒரு நார்மலான ஃபெரி. ஓகேங்களா? நம்ம போகிறது இது அந்த ஃபெரி. ஓகேங்களா? காரை கீழே வந்து பார்க் பண்ணிவிட்டு பேசஞ்சர் வந்து மேலே உட்கார்றது. இந்த ஃபெரியில் வந்து புக் பண்ணணுன்னா டைம் உண்டுங்க. காலையில் ஒம்பது மணி, மதியம் பன்னெண்டு மணி, சாயந்தரம் மூணு மணி, இப்போ அஞ்சு மணி. ஸோ டம் சம்டைம் வந்து உங்களுக்கு டைம் வேரி ஆகும். ஃபோன் பண்ணி கேட்டு தான் சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது உள்ள காரை ஏற்றணும். ஒரு டிக்கெட் வாங்கிட்டால் காரை ஏற்றிக்கலாம்.
அவர் வெயிட் பண்ண சொல்லியிருக்கிறாங்க, க்ளீன் பண்ணுறாங்களாம். பார்ப்போமா எப்படி ஏற்றுறாங்கன்னு பார்ப்போம். இந்த காரை ஏற்றுவோம், அதேமாதிரி அதேமாதிரி தான் நம்ம காரை ஏற்றுவாங்க. மேலே வந்து அரேஞ்ச்மெண்ட்லாம் இருக்குது, சீட் அரேஞ்ச்மெண்ட்லாம் இருக்குது.
டாப்பிங் எதுவும் போகலாம்.
லாஸ்ட் டைம் வந்தப்போ ஜூஸுலாம் ஜூஸ்லாம் கொடுத்தாங்க,
ம்
வாட்டர் பாட்டில் ஜூஸ் எல்லாம் கொடுத்தாங்க இந்த இந்த ஃபெரியில். கார் ஏறுது பார்த்தீங்களா? அதேமாரி தான்
சலாம் வலைக்கம்.
நம்மளுமே இருக்கு. கொஞ்சம் ஏற்றியாச்சு காரை. இந்த வழியாக போகணும். Passenger area. அது எக்ஸிட்.
السلام عليكم. كيف حالك؟
செல்லம் இங்கே இருக்கேன், நான் இங்கே இருக்கேன், இடிச்சிடாமல் போங்க.
ம் அப்படியா? ம்
ஃபெரியில் வந்து உக்காந்தாச்சுங்க. பெரிய ஃபெராரியா? கரெக்டாக
ஃபெராரி இங்கே கார் பேர்.
ஃபெராரியில் உட்கார முடியாது, அதனால ஃபெரியில் வந்து உட்காந்துருக்கோம்.
ம்
அதிகமாக கூட்டம் இல்லை, கம்மி தான் இருக்குது.
ஃபேமிலி ரெண்டு மூணு ஃபேமிலி தான்.
ம் ஃபேமிலி ரெண்டு மூணு ஃபேமிலி தான் இருக்குது.
खलास खलास, ओके ओके, मैं उधर उधर पहुंच जाएगा, लोकेशन डाल के सीधा उधर आएगा।
باسم الشركة الوطنية للعبارات والقبطان والطاقم، نتمنى لكم رحلة سعيدة معنا وشكرا.
Okay Baba, thank you, bye.
Dear passenger, welcome aboard جوهرة مصيرة.
ஃப்ளைட் மாதிரி ஃப்ளைட்டு கிளம்புற மாதிரி இங்கேயும் அனௌன்ஸ் பண்ணுறாங்க.
ஆமாம்.
ம் பார்க்குறீங்களா? ஏங்க நிற்கலாம்லப்பா?
ம் நான் பண்ணலாம். நீங்கள் பாரு, பேக் தூக்கி எட்டா இந்த பக்கம் ஒரு கால்
வாவ். ம் இதாங்க. அதுக்கு தான் இதெல்லாம் உள்ளே ஏதாவது போட்டுக்கிறதுக்கு தான் இதை எடுத்துகிட்டு வந்தேன். அப்படிங்க.
வைங்க.
ஜன்னல் ஓர சீட்டு, எல்லா ஜன்னல் ஓரமும் நமக்கு தான். அங்கே பாருங்க, யாருமே இல்லை, ஃப்ரீயாக இருக்குது. இல்லை, கப்பல் மூவ் ஆகுது, தெரியுதுங்களா உங்களுக்கு? என்ன விக்கிப்பா பேக்கில் போகுது, திரும்புமா?
ரொம்ப திரும்ப அப்படியே. ம்
சரி, இந்த கப்பலுக்கு ஃப்ரண்ட் சைடு எது?
ஃப்ரண்ட் சைடு பேக் சைடு என்ன இருக்குது? எந்த பக்கம்?
சரி சரி, ஓகே ஓகே.
இப்படியே கடலில் திருப்பிக்கிட்டு போகிறது அப்படி திரும்பணும்ல.
ம் சூப்பர் சூப்பர். ம் ஆ இப்போ தான் திரும்ப போகுது.
திரும்பணும்னு நினைக்கிறேன்.
இந்த கப்பல் நின்றுட்டு இருந்த தண்ணி பாருங்களேன், டிஃப்ரெண்ட் கலராக இருக்கு பாருங்க.
மண்ணை கலக்கி விடுறது இல்லை, ஒன்றும் தெரியாது.
ம் மண்ணா?
கீழே மண்ணை கல கிளறி விட்டு வருது.
ம் ஓகே, இப்போ தான் ஃப்ரண்ட்டில் போகுது. Correct correct.
ம்
ம் கப்பல் மூவ் ஆயிடுச்சிங்க. ஃபெர்ரி ஃபெர்ரி மூவ் ஆயிடுச்சு. ம் இது வரைக்கும் ரோடு ட்ரிப்பு பார்த்துருப்பீங்க. என்னுடைய சேனல் நிறைய ரோடு ட்ரிப்பு பார்த்துருப்பீங்க. இப்போ பாருங்கள், உங்களுக்கு இந்த ஷிப்பு ட்ரிப்பு போடுறோம். ஓகேங்களா? ஷிப்பில் ஒன் ஹவர் பார்க்கலாமா?
ரோடு ட்ரிப் பார்த்துருப்பீங்க, ஃப்ளைட் ட்ரிப் பார்த்துருப்பீங்க,
ஆ ஃப்ளைட் ட்ரிப் பார்த்துருப்பீங்க, ரோடு ட்ரிப் பார்த்துருப்பீங்க, ஷிப் ட்ரிப் பார்த்துருக்கீங்களா?
ட்ரிப் பார்த்துருக்கீங்களா?
பாருங்கள். வாவ், ஆனால் எனக்கு லைட்டாக தலையை சுற்றுற மாதிரி இருக்கே.
அப்படியா?
ம் உங்களுக்கு எப்படி இருக்குது? வாமிட் வர மாதிரி இருக்குது. ஒருவேளை இந்த ஸ்மெல் ஆட்டுக்கு. ஆனால் இங்கே நல்ல வேளை ஸ்மெல் அடிக்கல, கதவு திறந்தா தான் ஸ்மெல் அடிக்கும். ஆனால் இப்போ கப்பலில் ஸ்மெல் அடிக்கலையே.
தண்ணி காற்று கூட வர, காற்று கூட வர, அதான் ஏசி போடுறாங்களா இல்லை?
ம் ம் அப்படியே மேலே போகலாம். ஓகேங்களா? ஆனால் ஆடுது, பார்ப்போம். ஓகேங்களா? இது வழியாக இதெல்லாம் டாய்லெட்டு. ஓகேங்களா? இதெல்லாம் டாய்லெட் இருக்குது. இது வழியாக மேலே போகலாம்.
الحمد لله.
Passengers no entry.
மீன் வண்டியெலாம் லாஸ்ட்டில் விட வந்துட்டாங்க பார்த்தீங்களா?
ஆ
மீன் வண்டியெலாம் லாஸ்ட்டில் விட இருந்துச்சு.
மீன் வண்டி அது?
இல்லை அந்த இதில் இருக்குல்ல
ஆமாம். ஆ மேலே போகலாமா? Suntec open after departure.
காருங்க கம்மி தான், பெரிய வண்டிலாம் ஏறி.
ஆ ம் தெரியுதுங்களா உங்களுக்கு? போயிட்டுருக்கு பாருங்க. Passenger no entry.
வாங்க மேலே போகலாம். ஓகேங்களா? இந்த சைடு இருக்கவங்களாம் பேச்சுலர்ஸ். பேச்சுலர்ஸ் அந்த சைடு போல். ஆ ஓகே.
ஆமாம், இந்த ஆஃபில் வந்து நம்ம உட்காந்து பார்ப்போம்.
ஆமாம், இந்த ஆஃப் வந்து நாம் இருக்கிறது ஃபேமிலி. நம்ம அங்கேருந்து கிளம்பி வந்திருக்கோம். ஓகேங்களா? புரியுதுங்களா? பாருங்க, அங்கேருந்து கிளம்பி வந்தாச்சு. போகிறதுக்கு இப்படியே போய் மூவ் ஆ மூவ் ஆகும். ஓகேங்களா? ஆடுதுங்க, இது வேவ்ஸில் ஆடுது. பார்த்து பொறுமையாக நடக்கணும். ம் அதோ தெரியுது பாருங்க, அதான் மஷிரா ஐலாண்ட். அந்த தீவுக்கு தான் நம்ம போகிறோம். ஓகேங்களா? அதுதான் ஐலாண்ட், தமிழில் வந்து தீவு. ஓகேங்களா? ஃபுல்லாக அதை சுற்றி கடல் இருக்குது. ஸோ அப்படியே நம்ம போகிறோம். செமையாக காற்றடிக்குது, நல்லா இருக்கு. ஆனால் லைட்டாக ஆடுது. ஓகேங்களா? சாரி, மஸ்கட் கொடி கொடி பறக்குது பாருங்க. வைஃபைலாம் நல்லா எடுக்குது. நல்லா காற்றடிக்குதுங்க. வந்துருச்சு பாருங்க, மஷிரா ஐலாண்ட் தெரியுதுங்களா? பாருங்க, ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஃபிஃப்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஓகேங்களா? இங்க பாருங்க, நல்ல சன்லைட். அந்தி அந்தி வரும் நேரம். சாரி, அந்த ஆ ம்
இது ஒரு
சன் பாருங்களேன், அப்படியே வந்து அம்மி இதாயிட்டு இருக்கு பாருங்க. சன்னு சன் செட் ஆகுது பாருங்க. இந்த வாட்டரை வந்து சுத்திகரிக்கிற ஃபேக்ட்ரி என்னன்னு தெரியல. இங்கே ஒரு பாருங்களேன், இங்கே ஒரு ஃபேக்ட்ரி மாதிரி வச்சுருக்குறாங்க பாருங்க. கிட்டத்தில் வந்துடுச்சு. இந்த ஐலாண்டுக்கு தான் நம்ம இப்போ போக போகிறோம். ஓகேங்களா? ம் பாருங்க, செமையாக இருக்கா? அந்த சைடு வந்து பேச்சுலர்ஸ் இருக்கிற ஏரியா மட்டும் இருக்காங்க. ஃபேமிலிஸ் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்காங்க. கொஞ்சம் இல்லை, ஒரு நாலஞ்சு ஃபேமிலி தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இல்லை, ரெண்டு ஃபேமிலி ஃபேமிலியா? மசிரா ஐலாண்டு ஃபுல்லாக தெரியுதுங்களா? இந்த சைடு பக்கம், இந்த சைடு ஃபுல்லும் தெரியுது பாருங்க. நம்ம சாம்சனுடைய ஜூம் பண்ணி பார்க்கணுமா? மேக்ஸிமம் ஜூம் பண்ணால் எப்படி வருதுன்னு ஆ மேக்ஸிமம். ஆ வாவ், பாருங்கப்பா. ஏ அங்கே ஒரு கார் போகிறது கூட தெரியுதுப்பா. சி ஓகே. வாவ், இதான் சாம்சங் வரப்போகுதுங்க. அதனால எல்லாரையும் கீழே கூப்பிடுறாங்க. ஓகேங்களா? ஓகே, பார்த்துக்கோங்க எப்படி இருக்கு. சூப்பராக இருக்கா? நைஸ். இதுதான் நாங்கள் பயணம் பண்ணுற ஃபெரி. இல்ல நில்லுங்க, ஆடுது.
வா, நான் வா.
என்ன பிடிச்சிப்பீங்களே?
ஓ கையை புடிச்சுனா வா.
ஆடுது பயங்கரமா.
அல்ல நடுவில் வா, அப்படியே பேலன்ஸ் மட்டும் நட போதும்.
ம்
அதுக்கு எதுக்கு நட, அவ்வளோதான். என்ன என்ன இல்லை. ஆ
ஓகே, செவ்வானம் சின்ன. ஆ ஓகே, கீழே இறங்க போகிறோம். என்னவா என்ன சொல்கிறாரு?
ஓகே ஓகே, பார்த்து போங்கன்றான்.
ஓகே, சன்லைட் பாருங்களேன், செம்ம சூப்பராக இருக்குது. சன்ரைஸ் சாரி சன் செட் ஆக போகுது. அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. நடுக்கடலில் கப்பலில் இறங்கி தள்ள முடியுமா? விக்கிப்பா, அது என்ன பாட்டு?
எனக்கு வா முதல்ல, அவன் தான் போ போ
போனா அதான் போயாச்சுல, அப்புறம் என்ன உள்ளே போகணுமாமா? ஓகே, உள்ளே போக சொல்லிட்டாங்க. நாங்கள் உள்ளே போகிறோம்.
கிட்ட இந்த பக்கம்
ம்
கொடு.
சூப்பர் சூப்பர் சூப்பர். ரீச் ஆயிடுச்சு பாருங்க, தெரியுதா? மஷிரா ஐலாண்ட் ரீச் ஆயிட்டோம். How many hours ஆச்சுப்பா? How many ஹவர்ஸ்லாம் இல்லை, One hour கரெக்டாக ரீச் ஆகிட்டோங்க.
One hour one hour.
ஓகேங்களா? ஃபாஸ்ட்டாக போகுதுப்பா இந்த வண்டி. இந்த ஷிப்பு வந்து ஃபாஸ்ட்டாக போகுது. இல்லை ஜூம் பண்ணி பாருங்கள், போட்டெல்லாம் வச்சுருக்குறாங்க. அவ்வளோதாங்க, ஒன் ஹவரில் கரெக்டாக வந்து நம்ம ரீச் ஆகிட்டோம். ஓகேங்களா? மேபி இந்த பிளேஸில் தான் அது நிற்கும்னு நினைக்கிறேன். இதை வருங்க, அப்படியே நம்ம இறங்கி நம்ம காரில் ஏறி அப்படியே வந்துட வேண்டியதுதான். ஸோ மஸ்கட்லேருந்து மஷிரா ஐலாண்டுக்கு வந்தாச்சு. எப்படி?
இது வேற ஒரு ஷிப்பு. வாசலாத். ம் மவுசலாத்.
இதே மாதிரி இன்னொன்று ஓகேவா? ஒன்று இங்கேருந்து கிளம்புவோம், ஒன்று அங்கேருந்து கிளம்புவோம்.
ஆ ஓகே ஓகே ஓகே. இனிமே அவ்வளோதான், அஞ்சு மணியோட முடிஞ்சிச்சு. அடித்த காற்றுல ஹேர்லாம் எப்படி இதாகிடுச்சு பாருங்க. காரில் போய் தான் செய்யணும். ஓ, அப்படியே அதுக்கு ஈக்குவலாக நிப்பாட்டுறாங்கப்பா. அந்த பார்க்கிங், ஆ கார் பார்க்கிங் மாதிரி ஷிப்பை பார்க் பண்ணுறாங்க.
இந்த ரெண்டுத்துக்கு இடிக்காமல் இருக்கிறதுக்கு ரப்பர் ரப்பர் இது கொடுத்துருவாங்க பாரு.
ஆ yes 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 like that. ஆ வரேன், கரெக்டாக வந்து பார்க் பண்ணிட்டாங்க. சூப்பர். சென்டரில் நடந்து போகிறதுக்கு ஓகேங்களா? ஸோ காரை பார்க் பண்ணியாச்சு. ஸோ ஷிப்பை பார்க் பண்ணிட்டாங்க கரெக்டாக. இப்போ நம்ம வந்து அந்த காரில் வந்து ஏறிக்கணும், அவ்வளோதான். வந்து ஏறியாச்சுங்க காரில். ம் சூப்பர். ஏய் சன்செட் அழகாயிடுச்சு. ஏய் என்னப்பா சவுண்டு?
அது அந்த இதில் இல்லையா?
ஆ கரெக்டாக சன்செட் ஆயிடுச்சு. ம் எப்படி இருக்கு பாருங்க ஐலாண்டு மஷீரா. சூப்பராக இருக்கா? செம்மையாக காற்று வருது. ஆனால் காற்றுல வந்து அந்த மீன் ஸ்மெல் தான் அடிக்குது. ஓகேங்களா? ஸோ நம்ம காரில் அப்படியே வந்தாச்சு. ஸோ காலை காலையில் பத்தரை மணிக்கு கிளம்பி ஈவினிங் ஆறு மணிக்கு வந்து மஷிரா ஐலாண்டை ரீச் ஆயாச்சுங்க. ஓகேங்களா? Muscat to Masirah car road trip and ferry trip. One hour ferry trip, five hour road trip. ஓகேங்களா? நானூற்றி எண்பது கிலோமீட்டர் ஆயிருக்கு மஸ்கட்டில் இருந்து வரத்துக்கு. காலைல பத்தரை மணிக்கு கிளம்பணும், ஆறு இருபதுக்கெலாம் வந்தாச்சு. டைம் பார்க்குறீங்களா? ஆறு இருபது தெரியுதுங்களா? மசீரா ரீச் ஆயாச்சு. அழகாக இருக்குல்ல?